2026-இல் உங்கள் பிறப்பு நட்சத்திரத்திற்கான தேவன் அனுப்பும் தெய்வ ஆசியும் வழிகாட்டலும். வணக்கம் நண்பர்களே. 2026-இல் நம்ம வாழ்க்கை, நம்ம ஆற்றல், நம்ம நட்சத்திரம் சொல்லும் செய்தி இவையெல்லாம் ஒரு பெரிய மாற்றத்துக்கு போற மாதிரி இருக்கு. இந்த ஆண்டின் தெய்வ ஆசி பிளஸ் நட்சத்திரத்தின் வழிகாட்டல் உங்க வாழ்க்கையிலே கிளாரிட்டி, பீஸ், ஹாப்பினஸ் கொண்டு வரப்போகுது. இப்போ ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் 2026க்கு ஸ்பெஷல் ஐயா கிடைக்கிற தேவனின் செய்தி என்ன என்பதை பார்ப்போம். 1. அசுவினி 2026 உங்கள் வேகமான வளர்ச்சி வருடம். தேவ செய்தி: அவசரம் வேண்டாம், சரியான நேரத்தில் வெற்றி உங்களை தேடி வரும். சிறந்த நாள் செவ்வாய் கோவில் ஹனுமான். 2. பரணி உள்ள மாற்றங்கள் எல்லாம் நல்லதுக்காக தான் நடக்குது. தேவ செய்தி: கடந்த சுமைகளை கைவிடுங்கள், புதிய வாழ்வு ஆரம்பமாகும். நாள் சனி கோவில் சிவன். 3. கார்த்திகை 2026 உங்களுக்கு ஃபயர் எனர்ஜி பூஸ்ட். தேவ செய்தி: உங்கள் பராக்கிரமம் சரியான திசையில் செலுத்துங்கள். கோவில் முருகன் நாள் வெள்ளி. 4. ரோகிணி பணம், ஃபேமிலி, பீஸ் மூன்றுமே உயர்வு. தேவ செய்தி: ஒப்பிடும் பழக்கத்தை விடுங்கள், உங்க வாழ்க்கை தனி அர்த்தமுடையது. கோவில் பெருமாள் நாள் வியாழன். 5. மிருகசீரிடம் யோசனை துல்லியம் முடிவுகள் 2026 பர்ஃபெக்ட் இயர். தேவ செய்தி: அதிகமாக பயப்படாதீர்கள், யூனிவர்ஸ் உங்களை கேரி பண்ணுது. கோவில் சிவன் நாள் திங்கள். 6. ஆர்த்திரா உள்ளே இருந்த பழைய வலி ஹீல் ஆகும் வருடம். தேவ செய்தி: நேரம் உங்களை காப்பாற்றும், அமைதியாக இருங்கள். கோவில் ருத்ரர் நாள் திங்கள். 7. புனர்பூசம் 2026 பிக் ஃபேமிலி பிளெஸிங் இயர். தேவ செய்தி: உங்கள் பொறுமை டபுள் பிளெஸிங்கா திரும்ப வரும். கோவில் அம்மன் நாள் வியாழன். 8. பூசம் spiritual clarity and unexpected luck. தேவ செய்தி: நல்லதை பகிருங்கள், அதிர்ஷ்டம் உங்களை பின்தொடரும். கோவில் பெருமாள். 9. ஆயில்யம் பயம் மெல்ட் ஆகும் எனர்ஜி பீரியட். தேவ செய்தி: உங்கள் இன்ட்யூஷனை நம்புங்கள், அது தவறாது. கோவில் நாகம். 10 மகம் ரெஸ்பெக்ட் பிளஸ் பவர் சிபா 2026 ஹைலைட். தேவ செய்தி: அடக்கமாக இருங்கள், தெய்வ அன்பு உங்களை உயர்த்தும். கோவில் சிவன்.
11 பூரம், டேலண்ட் ஷைன் ஆகிற வருடம். தேவ செய்தி, உங்கள் திறமை பேசட்டும், உங்களை யாரும் தடுக்க முடியாது. கோவில் அம்மன். 12 உத்திரம், கன்சிஸ்டன்சி ஷாக், இது உங்க முக்கிய ஆயுதம். தேவ செய்தி, அமைதியாக முயற்சி செய்யுங்கள், பலன் பெரியது. கோவில் விஷ்ணு. 13 ஹஸ்தம், கைக்கு கிடைக்கிற அதிர்ஷ்டம் அதிகரிக்கும். தேவ செய்தி, உங்கள் முயற்சியில் தெய்வ ஆசி சேரும். கோவில் லட்சுமி. 14 சித்திரை, பர்ஃபெக்ஷனுக்கு மேலே ஹாப்பினஸ் இம்பார்ட்டன்ட். தேவ செய்தி, அதிக கண்ட்ரோல் விடுங்கள், ஃப்ளோவை நம்புங்கள். கோவில் சிவன். 15 சுவாதி, நம்பிக்கை பவர் ஆகும் வருடம். தேவ செய்தி, டவுட்டை நீக்கினாலே டோர் ஓபன் ஆகும். கோவில் கண்ணன். 16 விசாகம், கோல் ரீச் ஆகும் ஸ்ட்ராங் இயர். தேவ செய்தி, தாமதம் ஆயிடுச்சு தோல்வி இல்லை, அதிர்ஷ்டம் ரைட் டைம்ல வரும். கோவில் முருகன். 17 அனுஷம், லைஃப் டர்ன் பாசிட்டிவ். தேவ செய்தி, பொறுமையை விடாதீர்கள், வெற்றி உங்கள் பக்கம் வருது. கோவில் நாகம். 18 கேட்டை, ஓல்ட் அட்டாச்மெண்ட்ஸ் டிராப் ஆகும். தேவ செய்தி, கடந்ததை விட்டால் 2026-இல் பெரிய உயர்வு. கோவில் முருகன். 19 மூலம், செல்ஃப் பவர் இயர். தேவ செய்தி, உங்களை யாருக்கும் எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டாம், யூனிவர்ஸ் புரிகிறது. கோவில் சிவன். 20 பூராடம், ட்ரூத் ஷைனிங் இயர். தேவ செய்தி, உங்கள் குரல் உங்களுக்கு வழி திறக்கும். கோவில் பெருமாள். 21 உத்திராடம், ரெஸ்பான்சிபிலிட்டி சக்சஸ். தேவ செய்தி, பெரிய சுமை பெரிய ஆசீர்வாதமாக மாறும். கோவில் சிவன். 22 திருவோணம், ஹார்ட் ஒர்க் டிவைன் ரிவார்ட். தேவ செய்தி, நீங்கள் விதைத்தது 2026-இல் பலிக்கும். கோவில் விஷ்ணு. 23 அவிட்டம், நியூ ஐடியா சக்சஸ். தேவ செய்தி, தோல்வியை பயப்படாதீர்கள், அது வெற்றிக்கு வழி. கோவில் சிவன். 24 சதயம், ஹியூமனிட்டிஸ் பிளெஸிங். தேவ செய்தி, உங்கள் கருணை பெரிய ஆசீர்வாதத்தை ஈர்க்கும். கோவில் அம்மன். 25 பூரட்டாதி, ட்ரீம்ஸ் ரியாலிட்டி இயர். தேவ செய்தி, கனவு மட்டும் போதாது, இன்று செயல் தொடங்குங்கள். கோவில் பெருமாள். 26 உத்திரட்டாதி, அமைதி, ஆழ்ந்த சிந்தனை. தேவ செய்தி, அமைதிக்குள் உங்கள் பதில் இருக்கும். கோவில் சிவன் நாள். திங்கள். 27 ரேவதி, அன்பு, அதிர்ஷ்டம். தேவ செய்தி, உங்கள் தூய மனசு அதிர்ஷ்டத்தை இழுக்கிறது. கோவில் விஷ்ணு நாள் வியாழன். நட்சத்திரம் ஒரு வழிகாட்டி, அதை நம்பி செல்லும் வாழ்க்கை எளிதாகும். இது உங்கள் தெய்வச் செய்தி. உங்கள் குடும்பத்தினருக்கும் நண்பர்களுக்கும் பகிருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.